இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அஞ்சாவது aathichoodiயான உடையது விளம்பேல். இதோட அர்த்தம் என்னென்னா, நம்மக்கிட்ட இருக்கிற பொருளாகட்டும், தனிச்சிறப்பாகட்டும், நம்மளுடைய தனித்திறமையாகட்டும், அதெல்லாம் வெளிப்படையாக மற்றவங்க கிட்ட எடுத்து சொல்லக்கூடாது, அதாவது தற்பெருமை பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் இதோடைய அர்த்தம். இதுக்கு அழகான ஒரு உண்மை கதை. சாக்ரட்டிஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது அவருக்கு எல்லாமே தெரியும்னு நினச்சிட்டு இருந்தாராம். அவருடைய வயோதிக காலத்தில் வந்து அவர் வந்து மற்றவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்ல ஆரம்பிச்சாராம், எனக்கு எல்லாம் தெரியும்லாம் நீங்கள் வந்து என்னை சொல்லிகிட்டு இருக்காதீங்க. அவங்க ஏன்னா எல்லாரும் வந்து அவரை புகழ்ந்து பேச ஆரம்பித்த தருணத்தில் வந்து அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, சின்ன வயசில் நானும் அப்படி தான் நினச்சேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு தற்பெருமையில் தான் நான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் காலம் போக போக தான் எனக்கு தெரிஞ்சது ரொம்பவே கம்மி தான், தெரிய வேண்டியது தான், தெரிஞ்சுக்க வேண்டியது தான் நிறையா. அதாவது கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தெரிஞ்சுக்க வேண்டியது நிறையா இருக்குது அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன் வயதாக ஆக அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதை கேட்டதுக்கப்புறம் அந்த ஊர் மக்கள், அந்த ஏத்தன்ஸ் நகர பொதுமக்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இவரை ஞானி அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. எப்படி அவர் வந்து சின்ன வயசில் அவருக்கு எல்லாமே தெரியும்னு சொன்னப்போ அவரை வந்து கிண்டலாக ஏசி பேசினவங்கெல்லாம் வந்து அவர் வயதான காலத்தில் எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவருடைய பெருமையெல்லாம் அவர் வந்து தற்பெருமையாக பேசாத தருணத்தில் அவர் வந்து ஞானின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து திருவள்ளுவரும் சொல்லியிருப்பார் அவர் குறளில். என்னென்னா, நம்ம வந்து நம்மளுடைய தற்பெருமையை சொல்லும் போது இந்த உலகம் வந்து நம்மளை ஏசி தான் பேசும், கிண்டல் தான் பண்ணும், கிண்டலும் கேலியுமாக தான் இருக்கும். இதே வந்து நம்மளுடைய தற்பெருமையை நம்ம வந்து நம்மளுக்கு எவ்வளோ தெரிஞ்சாலும் நம்ம வந்து நம்மளுக்கு இவ்வளோ தான் அப்படின்னு நம்ம ஒரு பணிவோடு இருப்போம் இல்லையா, நம்மளுக்கு தெரியாத மாதிரியே இருப்போம் இல்லையா. அப்போ வந்து இந்த உலகம் வந்து நம்மளை ஞானின்னு சொல்லும் அப்படின்னு. அதுக்கு ஒரு அழகான கதை இது. ஸோ வந்து உடையது விளம்பேல், உங்ககிட்ட இருக்கிற தனி சிறப்புகளை வந்து வெளியே எக்காரணத்து கொண்டும் சொல்லாதீங்க.